இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, முக்கியமாக நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அமைப்பால் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு பலன்கள் எல்லாம் பெற போகிறீங்க, முக்கியமாக இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும், உங்களுக்கான டீட்டெயில் அப்படிங்கிறதும் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்துட்டு கிரகங்களுடைய பலம் பலவீனம் இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிடும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சீங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு டைமில் நம்ம தனுசு ராசி நேயர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அடுத்தது ஒரு பதினெட்டு நாட்களானது கலவையான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமையப்போகுது. குடும்பத்தில் சில நாட்களாக இருந்து வந்த சில பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு என்பது கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலைகள் என்பது காணப்படும். உங்களுடைய பணியை திட்டமிட்ட முறையில் செய்து முடிப்பீங்க. மேலும் நீண்டதொரு காலம் கைக்கு வராமல் இருக்கக்கூடிய ஒரு பணம் என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் கைக்கு வருங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பயணம் அல்லது சுற்றுலா பயணமும் சென்று வந்துட்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் காணப்படுவீங்க.
அதே போல இந்த ஒரு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு செப்டம்பர் மாதத்துல வரக்கூடிய அடுத்தது ஒரு பதினெட்டு நாட்களானது கிரகங்களுடைய பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக சாதகமாக இருக்குமா இல்லையா, தனுசு ராசிக்காரர்களுடைய தொழில் என்பது எப்படி இருக்கும், மேலும் இந்த செப்டம்பர் மாதமானது இந்த தனுசு ராசி நேயர்களுடைய நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பத்தி தாங்க நாம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு விதத்துல தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தாங்க உங்களுக்கு புரியும். மேலும் தனுசு ராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க அப்படின்னா மறக்காம அவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்களில் கலவை தரும், அதாவது கலவையான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் ஆன்மீக பயணம் அல்லது சுற்றுலா பயணமும் சென்று வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் காணப்படுவீங்க. உணர்ச்சிகளால் தடுமாறுவதற்கு பதிலாக நடைமுறையில் இருப்பது என்பது ரொம்ப அவசியங்க. இது பல சிக்கல்களை தவிர்க்க உதவிகரமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மேலும் உங்களுடைய திட்டங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். மேலும் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை என்பது இந்த ஒரு பதினெட்டு நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, குடும்பத்தில் உங்களுடைய பங்களிப்பு என்பது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக இருக்கும். மேலும் குடும்பத்தாரோடு நேரம் என்பது செலவிடுவதை மறக்காதீங்க. கணவன் மனைவி தரப்புல உங்களுக்கு ஆதாயம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல பரஸ்பர நெருக்கம் என்பது அதிக அளவுல இருக்குங்க. மேலும் காதலிப்பவர்களுக்கு திருமணம் என்பது கைக்கூடி வர வாய்ப்புகள் என்பது இருக்கு. திருமண வாழ்க்கையில இனிமை என்பது ஏற்படும். கடினமான காலங்களில் கூட உங்களுடைய துணை நிழலாக உங்களுக்கு இருப்பாங்க. மேலும் நீங்க, அதாவது இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு பதினெட்டு நாட்களானது வேலை, தொழில், வியாபாரம் இந்த ஒரு மூன்றுலையும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் என்பது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, பணியிடத்துல எந்த விதமான ஒரு இடையீடும் ஏற்படக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் சிறிய விஷயங்களை புறக்கணித்து உங்களுடைய இலக்குகளில் கவனத்தை செலுத்துவீங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் நடவடிக்கைகள் என்பது நீக்கினால் திட்டமிட்ட வகையில் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வகையில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டியாளர்களிடம் இருந்து வந்த கடுமையான போட்டி என்பதை எதிர் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் அதுவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வுக்கு வழிவகுத்து கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரோக்கியம் என்பது நன்றாக இருக்கும். ஆனாலுமே தற்போதைய பருவநிலை மாற்றம் காரணமாக உங்களை கவனித்துக் கொள்வது என்பது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. உணவு பழக்கங்களில் கூடுதல் கவனம் என்பது தேவை. மேலும் இந்த ஒரு பதினெட்டு நாட்களில் உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தையில் அதிக கட்டுப்பாடு என்பது ரொம்ப ரொம்ப தேவை. அதே சமயம் எதுலையுமே அவசர முடிவு என்பது இருக்க வேண்டாங்க. சிறியதொரு வேலைக்காக அதிக உழைப்பையும் முயற்சியையும் செய்யக்கூடிய ஒரு வகையில் உங்களுக்கு இந்த ஒரு பதினெட்டு நாட்கள் என்பது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க.
அதே போல கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ருண ரோகஸ்தானத்துல சஞ்சரிக்கின்றாருங்க. இதனால போதாந்திர ஒரு தோஷம் பெற்று குரு ஆறுல சஞ்சரிக்கும் பொழுது திடீர் திடீரென நல்லதொரு மாற்றங்கள் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சுப விரயங்கள் என்பது அதிகரிக்கும். சனி வக்ரத்துல இருப்பதால குடும்பத்துல பழையதொரு பிரச்சனை என்பது மீண்டும் தலை தோங்கும். மனக்குழப்பம் என்பது அதிகரிக்கும். இருப்பினும் நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு தடைகளை முறியடிப்பீங்க. கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஒரு மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்துல இருக்கிறாருங்க. இதனால சிம்மத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அவரை பார்க்கிறாரு. மேலும் இந்த ஒரு பல கிரகங்களுடைய பார்வை என்பது அவ்வளவு நல்லதில்லை. மேலும் அரசியல் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த ஒரு சோதனை காலமாக இருக்குங்க. வீண் பழிகளும் வழக்குகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுல தொல்லைகள் என்பது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பாக பிரிவினைக்காக எடுத்த முயற்சி பலன் என்பது த பலன் தராமல் போகலாம். தேக நலன்ல கவனம் என்பது தேவை. அது மட்டும் இல்லாம ஆகாரத்துல கட்டுப்பாடு என்பது ரொம்ப ரொம்ப தேவைங்க. மேலும் உடல் நலத்துல சீராக நீங்க வைத்துக் கொள்வது என்பதும் நல்லதுங்க. சனிக்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கும் சூரியனுக்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கும் போய் வர உங்களுக்கு நிறைய விதமான ஒரு பலன்கள் என்பது கிடைக்கும். ஆவணி பத்தாம் தேதி கன்னி ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் அங்கு நீச்சம் பெற்றிருக்கிறாங்க. இதனால உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகமானவர். எனவே அவர் நீச்சம் பெறுவது என்பது ஒரு வழியில நன்மைதாங்க. மேலும் உத்தியோகத்துல திடீர் மாற்றமும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வாங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய கடன் உதவிகள் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அதற்கு நல்ல பலன் என்பது கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கைகூடி வருங்க. ஆடை ஆபரண சேர்க்கை என்பது உண்டாகும். பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகள் வாங்குவதில் கவனம் என்பது செலுத்துவீங்க. என்றைக்கோ குறைந்ததொரு விலைக்கு வாங்கப்பட்ட ஒரு இடம் என்பது இப்போது அதிக விலைக்கு விற்று மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அது அதே போல ஆவணி பத்தாம் தேதியன்று மிதுனம் ராசிக்கு செவ்வாய் பகவான் சென்றிருக்காரு. மேலும் உங்க ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும் பொழுது யோகமான ஒரு கிரகமாக இருக்கின்றார். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு நிறைய விதமான நற்பலன்கள் என்பதும் வேலைகளும் கிடைக்கப்பெறுங்க. திருமண முயற்சியும் கை கொடுங்க. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டு சாதனையை நிகழ்த்தக்கூடிய ஒரு நேரம் இது. மேலும் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள ஒரு பொறுப்புகளை சிறப்பாக முடித்து கொடுத்து பாராட்டுகளையும் நீங்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காலகட்டத்தில் பயணங்கள் என்பது அதிக அளவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமாக காலை ஒரு ஊரிலும் மதியம் ஒரு ஊரிலும் மாலை ஒரு ஊரிலும் பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் செல்வாக்கு என்பது மேலோங்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு அதை விரிவு செய்யக்கூடிய முயற்சிகளில் ஆர்வம் என்பது காட்டுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலிடத்துல ஆதரவு என்பது திருப்திகரமாக இருக்குங்க. கலைஞர்களுக்கு சாதகமான ஒரு நேரம் என்பது ஏற்படும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பெற்றோருடைய ஆதரவு என்பது ஏற்படும். பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்ப சுமை என்பது கூடும். கொடுக்கல் வாங்குதல்ல ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்க இருக்க வேணுங்க.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நாட்களில் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஏழு, எட்டு, பதினைந்து, பதினாறு இந்த ஒரு தேதிகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு தேதிகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு நாட்களானது எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகின்றது என்பதை பற்றி தெளிவாக இந்த ஒரு வீடியோவில் நாம பார்த்துருப்போங்க. இந்த ஒரு பதிவுகள் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய ஒரு வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நீங்கள் நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூணு முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க ஒரு பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி.